கல்யாணம் ஆன உடனே நம்ம ஆளு என்ன கேட்குறாங்க, எடுத்த உடனே மூணு மாசம் கூட ஆக விடுறது இல்லை, என்ன இன்னும் ஒன்றும் இல்லையா, இன்னும் ஒன்றும் இல்லையா. இதுல வந்து சங்கடப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இதை பத்தி பேசுனா ஏதோ ஒண்ணு சில பேர் மூஞ்சி சுளிக்கிறாங்க, இதுல சுளிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஆமா.
அதுல சுளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் நம்ம எப்படி இங்க வந்து பேசிட்டு இருக்க முடியும்? நம்ம வந்ததே அதுல இருந்து தானே வந்தோம். இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கைக்கு இடையில இவங்க அப்பா அம்மாவும் சரி அவங்க அப்பா அம்மாவும் சரி தேவையில்லாத உள்ளுக்குள்ள தலையிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். தலையிடக்கூடாது. ஆமா.
இப்படி பண்ணாதீங்க, அதை அதை இப்படி அப்படி இருக்கு அப்படிலாம் இல்லை. கல்யாணம் ஆயிடுச்சா தயவு செய்து தனியா விட்டுருங்க.
ம்.
அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் குழந்தை பிறப்பு டிலே ஆச்சு அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கும் குழந்தை பிறப்பு டிலே ஆகுது.
ம். ஓகே.
இது மரபு ரீதியான பிரச்சனைங்க.
ஓகே. ம்.
இப்போ இருக்கக்கூடிய உணவு முறைகள்லையும் நம்மளா பண்ற தவறுகள்னாலையும் இது நடக்குது.
ம்.
நேரம் தவறி சாப்பிட்றது.
ம். ஆமா. ம்.
பதினஞ்சு வயசு பையன் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறான், அவனுக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ஸு? அவன் என்னமோ ஏழு எட்டு பிள்ளை பெற்ற மாதிரியும் வாழ்க்கையில பெரிய என்னமோ பெரிய சாதிக்கிற மாதிரி அவனுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு.
ம். ஆமா. ம்.
எட்டு வயசு பிள்ளை சொல்லுது ஒரே இதா இருக்குது அப்படிங்க.
ம்.
இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தையை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலங்க.
ம். இப்போ நிறைய பேர் வந்து வாடகை தாய் மூலியமா வந்து குழந்தை பிறப்பு இதெல்லாமே வந்து பண்றாங்க.
ம்
இதெல்லாம் எதனால சார்? ஆஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியா வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு வந்து இந்த டிலேட் பிரெக்னன்சிக்கு வந்து என்னதான் ரீசன், நிறைய பேர் வந்து இந்த உணவு பழக்கம் அப்படின்னு சொல்றாங்க, காலத்துக்கு ஏற்ப வந்து அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு வந்து என்னதான் ரீசன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு மருத்துவ ஜோதிடர் திரு பத்மநாபன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு வந்து க திருமணத்துக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் வந்து இந்த பிரெக்னன்சி தான். ஸோ இந்த பிரெக்னன்சிக்கு வந்து உண்மையான ரீசன்னா என்ன சார்?
ப்ரெக்னன்சி வந்து சிக்கல் இல்லை, அது வந்து ஒரு நல்ல ஒரு வரம் தானே.
ம். ம்.
டிலே ப்ரெக்னன்சி தான் பிரச்சனை.
ஆமா.
எதனால டிலே ஆகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஜாதக ரீதியாக அவங்க பார்க்கும் பொழுது ஒரு ஆண் ஜாதகத்துலங்க சூரியன் குரு இது எங்கேயாவது சிக்கலாச்சு, பிரச்சனையா இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் குழந்தை பிறப்பு தாமதமாகிறத நம்ம பார்க்குறோம்.
ம். ம். ஓகே.
பெண் ஜாதகத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் எங்கேயாவது ப்ராப்ளமாக இருக்குது, கொஞ்சம் பலம் இழந்திருக்கு அப்படின்னாலும் இந்த குழந்தை பிறப்பு தாமதமாகிறத பார்க்குறோம்.
ம். ம்.
செவ்வாயும் சந்திரனும் எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து காம்பினேஷனில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இது மாதிரி சிக்கல் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
ம். ஓகே.
செவ்வாய் சுக்கிரன் இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கிறதையும் நம்ம இது எல்லாமே டிலே ப்ரெக்னன்சியை தான் சொல்லுது.
ம். ம்.
எது எப்படி இருந்தாலுங்க கல்யாணம் ஆன உடனே நம்ம ஆளு என்ன கேட்குறாங்க, எடுத்த உடனே மூணு மாதம் கூட ஆக விடுறது இல்லை, என்ன இன்னும் ஒன்றும் இல்லையா, இன்னும் ஒன்றும் இல்லையா.
ம். ஆமா. ஆமா.
என்கிட்ட கூட கேட்பாங்க, மருமகளுக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆச்சு, இன்னும் ஒன்றும் இல்லை அப்படின்னு.
ம்.
ஏம்மா வீட்டில் அரிசி பருப்பு எதுவுமே இல்லையான்னு கேட்பாங்க. இல்லைங்க ஆறு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் அவங்க தானே முடிவு பண்ணணும் எப்போ குழந்தை. ஸோ ஒரு இது இயற்கையாகவே டிலே ஆகுறது ஒன்று, அவங்களுமே பிளான் பண்ணியிருப்பாங்க, நம்ம வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தள்ளி போடலாம் அப்படின்னு. அது அவங்களுடைய எண்ணம். அது நம்ம அந்த அவங்களுடைய பிரைவசிக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனால் பொதுவாக ஜாதக ரீதியாக குழந்தை பிறப்பு தாமதமாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் குருவும் எங்கேயாவது சிக்கலாக இருக்குது, ராகுக்கு இதோட கனெக்ட் ஆகிருக்கு, அல்லது வந்து வக்கரமாக இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாகுது சொல்கிறாங்க இல்லைங்களா.
ம் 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 ஓகே, ஆமாம்.
இந்த நீர்த்த விந்துவாக இருக்குது ஆண்களுக்கு, அல்லது இந்த மொட்டாலிட்டி பிரச்சனையாக இருக்குது, நீர் அந்த அதாவது நீந்தும் தன்மை குறைவாக இருக்குது, விஸ்கோசிட்டின்னு சொல்லுவாங்க, அடர்த்தி குறைவாக இருக்குது.
ம் ம்
இது எல்லாமே ஆண் ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்புகள் காட்டுது.
ம்
ஒன்று.
ஓகே.
பெண் ஜாதகத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் சந்திரன், செவ்வாய் சுக்கிரன் சந்திரன், இந்த மூணு காம்பினேஷன் இருந்தாலும் அவங்க கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்துல சிக்கல் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
ம் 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 ம்
இதில் அவங்களுக்கு கர்ப்பப்பை கட்டி இருக்கிற கட்டி, அதாவது சதக்கட்டி, சிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சதக்கட்டியாக இருக்கலாம், அல்லது நீர்க்கட்டிகள் இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், பிசிஓடின்னு சொல்லக்கூடியது, தைராய்டு இருக்கலாம்.
ம்
இது எல்லாமே இந்த பேஸ் இருக்கக்கூடிய ஜாதகக்காரங்களுக்கு இந்த பிரச்சனை வர்றது பார்க்குறோம்.
ம் ம் ஓகே.
இது எதனால வருது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இது ஒரு ஒரு பரம்பரை பிரச்சனையாகவும் நம்ம பார்க்குறோம்.
ம்
அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் குழந்தை பிறப்பு டிலே ஆச்சு அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கும் குழந்தை பிறப்பு டிலே ஆகுது.
ம் ஓகே ஓகே.
இது மரபு ரீதியான பிரச்சனைங்க.
ம்
இப்போ இருக்கக்கூடிய உணவு முறைகள்லையும் நம்மளா பண்ற தவறுகள்னாலையும் இது நடக்குது.
ம் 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 ஆமாம்.
நேரம் தவறி சாப்பிட்றது, ஏன்னாங்க நேரம் தவறி சாப்பிட்டு நேரம் தவறி தூங்கும் பொழுது நம்ம உடம்புல மெட்டபாலிசம் டிஸ்டர்ப் ஆகுது.
ம் ஆமாம்
அப்போ என்னுடைய அந்த ஸ்ட்ரக்சரே டிஸ்டர்ப் ஆகும் பொழுது என்னுடைய delivery out of out of food எப்படி கிடைக்கும்?
ஆமாம்.
அப்போ அங்கேயும் பிரச்சனை ஆகுது. ஒன்று. சரி, இவங்கெல்லாம் எப்படி சரி பண்ணிக்கலாம்னா, இப்போ நான் ரீசெண்டாக கூட நான் நிறைய இது பார்க்குறேங்க, நாப்கின்ஸ்லேயே நிறைய பெண்களுக்கு ஒத்துக்கிறது இல்லை.
ம் ஆமாம். ஓகே.
அதில் வைக்கக்கூடிய ஜெல்லு, அந்த ஜெல்லு வந்து அவங்களுக்கு என்ன செய்யுதுன்னா வரக்கூடிய உதிரப்போக்கை அப்படியே வந்து ரிட்டர்ன் தள்ளுற மாதிரியே ஆயிடுது.
கெமிக்கல்ஸ் அந்த ஆமாம். ம் ம் ஓகே.
அப்போ உள்ளுக்குள்ளே போக போக என்ன ஆகும்னா கழிவுகள் வெளியில வராமல் திரும்ப உள்ளே போகும் பொழுது அது ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகி அந்த, ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவான இடம் இல்லைங்களா, இரிட்டேட் ஆகிட்டு அவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு மாதிரியான நமைச்சல் ஏற்படுறது, பிரச்சனை வர்றதை நம்ம நிறைய பார்க்குறோம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே. ம்
அதனாலேயே நிறைய பேருக்கு இப்போ நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் ஹைஜீனிக்கான நாப்கின் வாங்கி பயன்படுத்துங்க, ஹேண்ட்மேடு பயன்படுத்துங்க.
ம் ஓகே. ஆமாம். ம்
நிறைய பெண்கள் இப்போ நான் நிறைய மகளிர் சுய உதவி குழு மூலமாக ஹோம்மேட்லாம் தயார் பண்ணி பண்ணுறாங்க.
ஆமாம், நிறைய வந்து ஆமாம் ஆமாம்.
கரெக்டான பருத்தி பண்ணிட்டு இருந்த இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு எந்த பிரச்சனையும் வரதில்லைங்க.
ம் ம் ம்
கடையில் ஹை ரொம்ப காசு கொடுத்து வாங்கி பண்ணுற கெமிக்கல் யூஸ் பண்ணுறதுல தான் இந்த மாதிரி சிக்கல் வர்றதையும் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்.
அந்த காலத்தில் இந்த விஷயங்கள் ரொம்ப சென்சிட்டிவான பிரச்சனைனால வெளியே பேசுறதுக்கு நிறைய பேர் சங்கடப்படுறாங்க. இதில் என்ன சங்கடம்னு நமக்கு ஒன்றும் புரியல. நம்ம தலையில நீர் கோர்த்தா எப்படி மூக்குல நீர் வடியுமோ அது மாதிரி இருபத்தி ஏழு நாள் இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்க கர்ப்பப்பை ஃபுல்லாயிட்டு ரீசைக்கிளிங் பண்றது தான் வந்து மாதவிடாய் சுழற்சி.
ம் ஆமாம் ஆமாம்.
இதுல வந்து சங்கடப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
கரெக்ட்.
இதை பத்தி பேசுனா ஏதோ ஒண்ணு சில பேர் மூஞ்சி சுளிக்கிறாங்க. இதுல சுளிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஆமா.
அதுல சுளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் நம்ம எப்படி இங்க வந்து பேசிட்டு முடியும்? நம்ம வந்ததே அதுல இருந்து தானே வந்தோம் இல்லைங்களா?
ஆமா. ஆமா. ஆமா.
ஒரு பொண்ணோட கர்ப்பப்பை வாசம் தான் நம்ம எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்ப நம்ம அதை சுழிச்சு அடுத்த கட்டத்துக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது எப்படி நம்ம சொல்றதுங்க? இது இப்படி சொல்லாம மூஞ்சி சுழிச்சு சுழிச்சு கொண்டு போனோம் அப்படின்னா அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு வேற மாதிரி இன்னும் சிக்கல்ல தான் போய் மாட்டுவாங்க.
ம். ஆமா. ஆமா.
அப்போ எனக்கு தெரிஞ்சு, அதாவது நான் படிக்கும் பொழுது நம்ம நம்முடைய அம்மா வயசு ஆளுங்க பாட்டி வயசு ஆளுங்கெல்லாம் வந்து துணி தான் பயன்படுத்திக்கிறாங்க.
ம். ஆமா.
நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். துணி பயன்படுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பிள்ளைங்க பன்னெண்டு பிள்ளை டசன் கணக்கில் பிள்ளை பெற்று போட்டாங்க. வீட்டில் பத்து பிள்ளைங்க பன்னெண்டு பிள்ளைங்க இருக்கும், மினிமம் ஏழாச்சும் இருக்கும் இல்லைங்களா?
ம். ஆமா.
ஏழு கிரகத்துக்கு ஏழு பிள்ளைங்களா கிரகம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமா.
இன்னைக்கு ஒண்ணு பெற்று எடுக்கிறதுக்குள்ள நாக்கு தள்ளிடுது.
ஆமா. ஆமா.
இதுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? அதை பற்றியே போதுமான அவேர்னஸ் இல்லை.
ம்.
அப்போ நேப்கின் வந்து சரியானதை பயன்படுத்தணும்.
ம்.
அது முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்னது போல்
ம்.
சரியான காட்டன் துணி பயன்படுத்துறது பெட்ரு ஒன்றுங்க.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது, உணவு முறையை அவங்க ஃபாலோ பண்ணணும்.
ம்.
அதிகப்படியான பித்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய சிக்கன், நான்வெஜ் ஐட்டத்தை என்னை என்னை கேட்டால் அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. அதாவது குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அது எப்போதுமே அவாய்ட் பண்ணுறது பெட்ரு.
ம். ம்ஹ்ம். ஓகே. ம்.
அட்லீஸ்ட் குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்களாவது அதை கொஞ்ச நாளைக்கு தவிர்க்கிறது பெட்ரு.
ம்.
ஆண் பெண் ரெண்டு பேருமே இறுக்கமான ஆடைகளை அணிகிறதையும் அவங்க அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஊரே வந்து ஹாட்டான ஊர் தான்.
ஆமா, ஆமா.
நம்ம நம்ம வந்து இந்த தக்கான பீடபூமி கீழே இருக்கிறோம்.
ஆமா.
நம்ம தென்னிந்தியாவில் இருக்கிறோம், அதுலேயும் தமிழ்நாடு இருக்கிறோம்.
ஆமா.
நம்ம வந்து இருக்கிறதே வந்து ஹீட்டான பகுதியில் தான் இருக்கிறோம்.
ஆமா.
அப்போ ஆல்ரெடி இங்கே எல்லாமே கொதிச்சு தான் கிடக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரத்த ஓட்டம் இல்லாத, காற்றோட்டம் இல்லாத ரத்த ஓட்டத்தை இழுத்து பிடிக்கக்கூடிய ஆடைகளை அணிகிறதும் இதுக்கு ஒரு காரணமாகவும் இருக்குது.
ம். ஓகே.
எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் விட இப்போ இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லைங்க, ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறான்.
ம். ம்.
பதினஞ்சு வயசு பையன் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறான். அவனுக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ஸு? அவன் என்னமோ ஏழு எட்டு பிள்ளை பெற்ற மாதிரியும் வாழ்க்கையில பெரிய என்னமோ பெரிய சாதிக்கிற மாதிரி அவனுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு.
ம். ஆமா. ம்.
எட்டு வயசு பிள்ளை சொல்லுது ஒரே இதாக இருக்குது அப்படிங்கிறான்.
ம்.
இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தையை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலங்க.
ம்.
எல்லா பேரும் ஆளாளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறானுங்க.
இப்போ குட்டி குழந்தைங்களே சொல்ல ஆரம்பிச்சிருச்சு.
ஆஹ் அதுவே சொல்லுது. ஏன்னா ப்ரெஷர் அவங்க அவங்க மண்டையில திணிக்கிறோம். அவங்களுக்கு ஒரு தேவையில்லாத ப்ரெஷர், எது தேவையான ப்ரெஷர், எது தேவையில்லாத ப்ரெஷர், அப்போ பகுத்தறியணும் இல்லைங்களா? உண்மையான பகுத்தறிவு இது தானே.
ம்.
எதுவுமே தெரியாம நம்ம போய் ப்ரெஷர்ல மாட்டிக்கிறோம்.
ம்.
அப்ப டிலே பிரெக்னன்சி இதுக்கெல்லாம் ஒரு காரணமா இருக்கு. இது எல்லாம் தாண்டி அந்த ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கா இருக்கலாம்.
ம்.
இவங்க வந்து முறையா ஒரு ஜாதகத்தை பார்க்குறாங்க. நிறைய பேர் ஜாதகத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு கோயில் குளமா அலைஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
என்னை கேட்டால் மருத்துவம் தாங்க பெட்ரு.
ஓகே.
அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருக்குள்ள புரிதல் வேணும்.
ம்.
இன்னொரு விஷயங்க, இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கைக்கு இடையில இவங்க அப்பா அம்மாவும் சரி அவங்க அப்பா அம்மாவும் சரி தேவையில்லாத உள்ளுக்குள்ள தலையிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். தலையிடக்கூடாது. ஆமா.
இப்படி பண்ணாதீங்க, அதை அதை இப்படி அப்படி இருக்கு அப்படிலாம் இல்லை. கல்யாணம் ஆயிடுச்சா தயவு செய்து தனியாக விட்டுருங்க.
ம்.
கூட்டு குடும்பங்கிறது ஒரு ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ள நம்ம வாழ்ந்தோம்.
ம்.
இன்னைக்கு எல்லா பெண்களும் சரி ஆண்களும் சரி ஒரு தனக்குன்னு ஒரு பிரைவசி எதிர்பார்க்குறாங்க இல்லைங்களா?
ஆமா.
அப்போ அந்த பிரைவசிக்குள்ளே அவங்கள விட்டீங்கன்னா தான் அவங்க வந்து வருவாங்க.
ம்.
காலைல எந்திரிச்சதே ஃபோன் போட்டுருது அந்த அம்மா, என்னடி என்ன பண்ணுன அப்படின்னு.
<laughs> ஆமா.
அப்போ அந்த பொண்ணு அந்த வீட்டில் வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே இந்த அம்மா இந்த அம்மா டிசைட் பண்ணுறாங்க, அல்லது இந்த அம்மா வாழணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கை எல்லாமே அந்த பொண்ணு மேலே திணிக்கிறாங்க இல்லைங்களா?
இவங்க டிசைட் பண்ற மாதிரி இருக்கு. கரெக்ட்.
என்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆண்களுடைய அம்மா கூட தலையிடுறாரு, ஏன்னா அவனுக்கு டைம் இல்லை, கொண்டாடி பேச அவனுக்கு நேரம் இல்லை, எங்கே போய் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறான்.
ம். ஆமா.
ஆனால் பெண்களுக்கு டைம் நிறைய இருக்கு.
ம்.
இப்போ நிறைய பேர் வேலைக்கும் போறாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க அந்த ப்ரெஷர் வேற இருக்கு.
ஆமா, ஆமா. ஆமா.
லேட்டு ப்ரெக்னன்சி இருக்கு, ரொம்ப சிரமப்படுறாங்க, அதனால நான் ரொம்ப சஃபர் ஆகிறேன், எனக்கு ப்ரெக்னன்சி வேணும், உடனடியாக நான் ஆகணும் அப்படிங்கிறவங்க தயவு செய்து யாராவது ஒருத்தவங்க வேலையை விட்டு நிற்கணும். முக்கியமாக பெண்கள் வேலையை விட்டு நின்றணும்.
ஓகே.
வேலைக்கும் நான் போய்க்குவேன், அங்கே இருக்கக்கூடிய ப்ரெஷர் நான் மண்டையில் வாங்கிக்குவேன், இங்கேயும் நான் வந்து பார்த்துக்குவேன் அப்படின்னா அவங்களால முடியறது இல்லைங்க.
ம். ம்.
நிறைய பேருக்கு முடியறது இல்லை.
ஓகே. ஓகே.
அதனால வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்க தன்னுடைய மருத்துவ பரிசோதனை முழுமையாக பார்த்துக்கிட்டு, எதனால லேட் ஆகுங்கிறத பார்த்துட்டு, ஜாதகத்தையும் மன ஆறுதலுக்காக பார்த்துக்கிட்டு, டக்குன்னு வந்து ஒரு முழுமையான ஓய்வு எடுத்து குழந்தைக்காக ட்ரை பண்ணாங்கன்னா கம்பல்சரி இருக்குங்க.
ம். ம். ஓகே சார், இப்போ வந்து நம்ம டிலே பிரெக்னன்சி பத்தி பார்த்தோம். இப்போ பிரெக்னன்சியே ஒரு சிலருக்கு வந்து ப்ராப்ளமா இருக்கு. இப்போ நிறைய ஐவிஎஃப் இந்த மாதிரி மெத்தட்ஸ் எல்லாம் வந்துருச்சு.
ம்
ஸோ இதுக்கான ரீசன் நீங்க என்னவா பாக்குறீங்க சார் இந்த ஜோதிட முறையில?
ஒரு ஜாதகத்துலைங்க அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், இந்த நாலாம் இடமும் சேர்த்திக்கலாம்.
ம். ம்.
நாலு அஞ்சு ஆறு பத்து, இந்த நாலு கிரகமும் திரிகோண அமைப்புல எங்கேயாவது சேர்ந்துருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் குழந்தை பிறக்கிறதே பிரச்சனையா இருக்கு.
ம். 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 ஓகே.
அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, குழந்தையே வந்து பிறக்கிறதுல பிரச்சனையா இருக்கு.
ம். ம். ம்.
நிறைய வீட்டில் நீங்க பார்த்துருப்பீங்க, குழந்தையே இல்லைன்னு ஐவிஎஃப் ரெண்டாவது பக்கம், குழந்தையே பிறக்கிறது இல்லை அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துக்கு தான் வருது.
ஆமா. ஆமா. ஆமா.
இவங்க தான் வந்து ஐவிஎஃப்க்கு ட்ரை பண்றாங்க.
ஓகே.
அதே மாதிரி இன்னொரு பிள்ளையை நம்ம பிள்ளைய எடுத்து வளர்க்குறது, தத்து பிள்ளை,
அடாப்ஷன். ஆமா.
அக்கா பிள்ளைய எடுத்து வளர்க்குறது, அல்லது வேற இடங்களை போய் ஹோம்ல இருந்து பிள்ளையை தூக்கி வளர்க்குறது, இது எல்லாமே இந்த கேட்டகரி தான்.
ம். ம்.
நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், அதோட சேர்த்து பத்தாம் இடம், இந்த இந்த நாலு இடமும் காம்பினேஷன்ல இருக்கு அப்படின்னா அவங்க ஜாதகத்துல கம்பல்சரியா அந்த மாதிரி இருக்கு. இல்லை சார் எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா இது வந்து ராகு கேதுவோட டிஸ்டர்ப் ஆகாம நல்லபடியா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இருக்குங்க.
ம். ஓகே.
இப்போ அடாப்ட் சைல்டு அல்லது ஐவிஎஃப், ஐவிஎஃப்ஏ வந்து அடாப்ட் தானே, அதாவது ஒரு இயற்கையாக இல்லாம செயற்கையாக, செயற்கை கருத்தரித்தல் மையம் தானே அது.
ம். ம். ஆமா.
அதனால இன்னைக்கு நிறைய செயற்கை தரு கருத்தரித்தல் மையம் தெருவுக்கு ஒன்று வந்துருச்சு இல்லைங்களா? முந்தி எங்கேயோ ஒரு கேள்விப்பட்டோம், இல்லை இப்போ வந்து எல்லா பக்கமும் வந்துருச்சு.
ம். ஆமா, ஆமா. ம்.
இது ஒரு காரணங்க.
ம்.
இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்பாலும் வந்து நைன்டிஸ்ல பிறந்த பிறக்கிறவங்களுக்கு பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு சூரியன் புதன் சந்திரன் காம்பினேஷன்ல நிறைய ஜாதகம் இருக்கிறதை நம்ம பார்க்கணும்.
ம். ஓகே. ஓகே.
ஏன்னா சூரியன் புதன் கம்பல்சரி சேர்ந்து தான் இருக்கும்.
ஓகே.
அது வந்து முக்கூட்டு கிரகம்னு சொல்றாங்க.
ம். ஓகே.
அதனால சூரியன் புதன் மேக்சிமம் ஒன்னா தான் வந்துடுது. மிஞ்சி போனால் அடுத்தடுத்த கட்டத்துல தான் வரும், அதை தாண்டி அது ஓடவும் ஓடாது.
ம். ம். ம்.
இந்த சந்திரன் மட்டும் எங்க சுத்தினாலும் இந்த காம்பினேஷனுக்குள்ள வரும்பொழுது அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதம் ஆயிடும்.
ம்.
அப்ப இவங்க தான் வந்து ஐவிஎஃப்ஓ தத்து பிள்ளையோ வேற ஐடியாவோ பண்றாங்க.
ம். இப்போ நிறைய பேர் வந்து வாடகை தாய் மூலியமா வந்து குழந்தை பிறப்பு இதெல்லாமே வந்து பண்றாங்க.
ம்
இதெல்லாம் எதனால சார்?
இது எல்லாமே இதே காம்பினேஷன் தாங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம சொல்லியிருக்கிறோம் புதன் அப்படிங்கிறதுங்க கம்யூனிகேஷனுக்கான கிரகம்னு சொல்றோம்.
ம். ஓகே.
சூரியனுங்கிறது உருவாக்கும் திறன் இல்லைங்களா?
ம். ம்.
அப்ப இந்த உருவாக்கும் திறன், இன்னொரு குழந்தையை உற்பத்தி பண்ணக்கூடிய சத்து, அந்த பவரு, அந்த சூரியன் புதன், புதனுங்கிறது கடத்துறது, கம்யூனிகேஷன்.
ஓகே. ம். ம். ஓகே.
ஒரு ஆணோட விந்துல பெண்ணோட இது கடத்துறது இருக்குது இல்லைங்களா? இந்த கடத்துற தன்மையை வந்து சிக்கலாக்கிறது.
ம் ம். ஓகே.
இந்த சூரியனுங்கிறது உருவாக்கும் திறன். இந்த உருவாக்குற திறனும் டம்மியாகி கடத்துற திறனும் கம்மியாகும் பொழுது அவங்களுக்கு குழந்தை பிறப்பு சிக்கலாகவே இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
ம் ம். ம் ம். ஓகே. ம் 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 ம்.
ஜாதகத்துக்கு இந்த ஒரு ஒருத்தவங்க குழந்தை பிறக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இப்படித்தான் இருக்குதுங்க.
ஓகே.
இதுதான் அதுக்கு உண்டான இருக்க பிரச்சனை.
ம்.
அப்ப சந்திரன் எதுக்குங்க இங்க வந்துச்சு அப்படின்னா, சந்திரனுங்கிறது ஒரு கர்ப்பப்பை சார்ந்த விஷயம்.
ஆமாம்.
அப்ப பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இந்த கர்ப்பப்பையை கொடுக்கறது.
ம்.
ஆண்களுக்கு எதுக்கு கர்ப்பப்பை அப்படின்னா, ஆண்களுக்கு இல்லை பெண்களுக்கு இது பிரச்சனை, ஆண்களுக்கு இதே அமைப்பு காட்டுது இல்லைங்களா?
ஓகே. ம்.
இப்படி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வகையில இவங்க வேற, அதாவது ஒரு செகண்ட் ஆப்ஷனாக தான் இவங்க குழந்தை பெற்றுக்க முடியுதே தவிர டைரக்டாவே வந்து குழந்தை பெற்றுக்கிறதுல சிக்கல் இருக்கிறது குறைவா இருக்குங்க.
ம். Okay sir. Natural child birth வந்து ரொம்பவே கஷ்டம். ஸோ இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த கருவில் வந்து பிரச்சனை இருக்கும். கரு உண்டானதுக்கு அப்புறம் வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ ஒரு குழந்தை வந்து கலைஞ்சிருக்கும், அடுத்தது வந்து ட்ரை பண்ணும்போது வந்து ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஏற்படுத்தும். ஸோ இதுக்கெல்லாம் தீர்வா நீங்க வந்து என்ன சொல்வீங்க?
இதுக்கு வந்து இங்க காரணம், இதுக்கு ஜாதக ரீதி என்ன காரணம் அப்படின்னா, குருங்கிற கிரகம் வக்ரமாகவோ அல்லது பரிவர்த்தனை ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து டக்குன்னு குழந்தை தங்குறது இல்லை.
ம்.
அப்படியே தங்கினாலும் கலைஞ்சிருது.
ம். கலைஞ்சிருது. ஆமாம்.
சிலர் பார்ப்பீங்க, அந்த கர்ப்பப்பை டியூப்ல உட்காந்துருக்கு முட்டை, கர்ப்பப்பையில உட்காராம டியூப்ல உட்காந்துருச்சு.
ஆ. ஆ.
அது டியூப்ல உட்காந்து எப்படி வளரும்? வளராது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து ஒன்று இவங்களே வெளியேற்றிடுவாங்க, அல்லது அதுவாக வெளியில வந்துடும்.
ஓகே.
இது மாதிரி ஆகிறது காரணம் எல்லாமே குரு வக்ரமாக இருந்துச்சுன்னா தான் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்.
ஆண்கள் ஜாதகத்துல குரு வக்ரமானாலும் இந்த மாதிரி நடக்குது இல்லைங்களா? அப்போ ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை அபார்ட் ஆகிட்டே இருக்கு.
ம்.
அது அவங்களே பண்ணாலும் சரி, நினைச்சாலுமே யாருமே அபார்ட் பண்ண முடியாது.
ம். ஆமாம்.
ஜாதகத்துல இந்த விதி இருக்கிறவங்க தான் அதை போய் அபார்ட்டே பண்ணுவாங்க.
ஓகே.
அல்லது அதுவே வந்து மிஸ்கரேஜ் ஆனாலும் கூட ஆண் ஜாதகத்துல, அதாவது அந்த பொண்ணோட கணவர் ஜாதகத்துல குரு வக்கரமாக இருந்தாலும் சரி, பெண்ணோட ஜாதகத்துல வக்கரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மிஸ்கரேஜ் ஆகிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
ம். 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 ஓகே.
அல்லது கர்ப்பப்பையில உட்காரதுல பிரச்சனை இந்த மாதிரி, அல்லது கருவே வந்து சரியா சொல்றாங்க இல்லைங்களா, இந்த அதுக்கு வந்து முழுமையா வந்து இதாகல, கரெக்டாக உட்காரலை, நிறைய பிரச்சனை சொல்றாங்க.
ம். முழுமையா வந்து. ஆமா ஆமா. ம். ம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் இதுதாங்க காரணம். அப்ப இது வந்து மன ரீதியாகவும் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு.
ம். ம்.
அவங்க இன்னும் இதை வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு அங்கீகாரம் இல்லாம குழந்தை தங்குது இல்லைங்களா?
ம்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
ஆமா ஆமா. புரியுது புரியுது.
அந்த குழந்தைகளுக்குமே இந்த மாதிரி பிரச்சனை வருது. அந்த அந்த பிறக்கிற குழந்தை அப்படி உருவாகி வளர்ந்து பெரிய ஆளாகி வரக்கூடிய குழந்தைகளுக்கும் இதே பிரச்சனை சந்திக்கிறாங்க.
ஓகே.
இதை தான் மரபு ரீதியான பிரச்சனையை நம்ம சொல்றோம்.
ம் ம் ம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது வந்து நீங்க வர்மால வந்து இதுக்கான தீர்வு வந்து சொல்றீங்களா சார்?
ஆமாங்க, இந்த பர்மா அப்படிங்கிறத விடங்க
இப்போ ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ரெண்டு பேத்துக்குமே பிரச்சனை இருக்குங்கும் போது நீங்க இதுல வந்து எப்படி பாக்குறீங்க சார்?
இது முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட வாழ்க்கை முறையை மாற்ற சொல்றாங்க.
ஓகே.
இதுல பர்மா அப்படிங்கிறத விட உங்களுக்கு அந்த அடிவயிறு சூடு இருக்கும், அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும்.
ஆமா. ம்.
இதுக்கெல்லாமே வந்து மருந்துகள் கொடுக்குறோம் செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சில எக்ஸசைஸ் மூலமாகவே அவங்கள சரி பண்ண சொல்லலாம்.
ம்.
இதுக்கு வர்மா ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத விட அவங்களுக்கே வந்து நம்ம எக்ஸசைஸ் மூலமாகவும் அவங்கள சரி பண்ண சொல்லலாம்.
ம்.
என்ன சொல்லலாம், மெயினாக வந்து இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டில் யூஸ் பண்ணாமல் இந்தியன் போக சொல்லலாம்.
ஆமாம். ஓகே.
ஏன்னா நம்ம அப்படியே குத்த வச்சு உட்காந்து ப்ரெஸ் பண்ணும்பொழுது நம்மளுடைய ஆர்கன்லாம் நல்லாவே வேலை செய்யுது.
ம். ஓகே. ஓகே.
அந்த மாதிரி செய்ய சொல்லலாம். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுக்க சொல்கிறேன்.
ம். ம்.
உடம்பு குளிர்ச்சிப்படுத்தினாலே நல்லா இருக்குது.
குளிர்ச்சி.
ஏன்னா ஹீட்டு தான் வந்து அதோடைய உயிர்ப்பு தன்மையை உடைக்குது, அந்த நீந்தி போகக்கூடிய தன்மையை குறைக்குது.
ம். ம்.
அப்போ முந்தியெல்லாம் பண்ணிட்டு நம்ம எல்லாம் புதுசாவா சொல்லிட போகிறோம், புதுசாக ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் பெரியவங்க சொன்னது தான்.
ஆமாம், பெரியவங்க சொன்னது தான். ஆமாம்.
அதை இப்போ வந்து நம்ம மறுபடியும் மாப்பிள்ளை வர போட்டுக்க சட்டைங்கிற மாதிரி அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம எதுவுமே புதுசாக சொல்லலைங்க, நம்ம பெரியவங்க எல்லாமே சொல்லி முடிச்சிட்டாங்க.
ஓகே. ம். ம்.
இப்போ இருக்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்ல வேண்டியதா இருக்கு, ரீகால் பண்ண வேண்டியதா இருக்கு.
நம்ம வந்து ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
அதுல கொஞ்சம் சாயையும் போட்டு பவுடர் கூட அடிச்சு கொஞ்சம் சொல்ல வேண்டியதா இருக்கே தவிர எல்லாமே பெரியவங்க சொன்னதுதான்.
ஓகே. ம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா வைகரை எழுன்னு சொன்னாங்க, துயில் எழுன்னாங்க.
ம்.
வைகரைனா வெள்ளனா எந்திரிச்சு விடு, வெள்ளனா எந்திரிச்சு வந்து நல்லா பிராண சக்தியெல்லாம் நல்லா இருக்கும், நல்லா இயக்கமா இருப்பீங்க, வெள்ளனா படுத்து வெள்ளனா எந்திரினாங்க.
ம். ம். ம்.
காலத்தை சாப்பிடு அப்படின்னாங்க.
ம்.
அந்தந்த காலத்துல என்ன பண்ணுமோ அந்தந்த காலத்துல அது பண்ணிரு, அதை செய்து முடிச்சிரு, டிலே பண்ணாத அப்படிங்கிறாங்க.
ஓகே. ம்.
ஆனா இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா டார்கெட்டுக்காக ஓடுறோம்.
ம். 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 ஆமாம்.
கம்பெனி எம்பிடி ஒரு டார்கெட் கொடுத்துருக்கிறாரு, அதுக்காக நம்ம உழைக்க வேண்டியது இருக்கு.
ஆமாம்.
இன்னைக்கு ஐடி ஃபீல்டு பீப்புள்ஸ் எல்லாமே நைட்டு தான் ஒர்க் பண்றாங்க.
ஆமாம், நைட் ஷிஃப்ட்ஸ்.
அப்போ இவங்கள்ட்ட போய் நான் நீ வெள்ளனா படு அப்படின்னா என்கிட்ட எப்படி ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறது முடியாது இல்லைங்களா?
ம். கரெக்ட். கரெக்ட். ஆமாம்.
அப்போ இதெல்லாமே வந்து நம்மளுடைய வாழ்வியல் ரீதியாக நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனை.
ம்.
இதுக்காக நான் என்ன பண்ண முடியும்னா இது வேற வழியில் இது சந்திச்சுதான் ஆகணும்.
ஓகே.
இல்லை அப்படின்னா அவங்க வேலையை விட்டு தான் வர்ற மாதிரி இருக்கும்.
ம்.
அது சாத்தியமானா முடியாது இல்லைங்களா?
ம். முடியாது. இதுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு பேர் வச்சிடுறாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்காக வெக்கேஷன்ஸ் போகிறது, அங்கே போய் சண்டை போட்டு திரும்பி வர்றது, இந்த மாதிரி பிரச்ச பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரெக்னென்சியில் வந்து ரொம்பவே ப்ராப்ளம் பண்ணும்.
சிக்கலாயிடுது.
நீங்க இதுக்கு தீர்வா சொல்லிட்டு இருக்கும்போது வர்மால வந்து ஒரு சில தீர்வுகள் சொல்றீங்க. நான் வந்து ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் மூலியமா ஒரு சிலர் வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகுது, ஒரு சிலருக்கு வந்து சக்ஸஸ் ஆகுது. ஸோ இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ பொதுவாக கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்துக்கான வர்ம பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது கால் பெருவிரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரு பெருவிரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய விரல், அதுதான் வந்து கர்ப்பப்பை குறிக்கக்கூடிய நரம்பு.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
அப்போ அந்த இடத்துல அதனால தான் கல்யாணம் ஆனவங்களுக்கு ம மெட்டி போடுறதுங்கிறது ஒரு மெத்தடாக வச்சுக்கிறாங்க.
மெட்டி போடுறது. ஆமாம். ஓகே.
மெட்டி போடுறது எல்லாமே சடங்கு இல்லைங்க, எல்லாமே வைத்தியம் தான், எல்லாமே மருத்துவம் தான்.
ம். ஓகே.
நம்ம பெரியவங்க எல்லாத்தையுமே காரணம் வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அவங்களுக்குள்ள மெட்டி போடுறது பெண்கள் மட்டும்தான் மெட்டி போடணும் இல்லைங்க, ஆண்கள் மெட்டி போட்டாங்க போட்டாங்க கல்யாண ஆண்கள் எல்லாமே போடுவாங்க.
ஆண்கள் கல்யாணத்தப்போ வந்து ஆண்களும் போடுவாங்க. ஆமாம்.
ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா கர்ப்பப்பையை நல்லபடியாக தூண்டி விட்டு அங்கே ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்குது.
ம். ஓகே.
அது இன்னைக்கு எல்லாம் வெறும் அழகுக்காக மட்டும் இல்லைங்க, அதில் வந்து கண்டிப்பாக போடணும்.
ம். ம். ஆமாம்.
ஆண்களும் போடணும், பெண்களும் போடணும். அப்போ கல்யாணம் ஆனவங்க குழந்தைக்காக வெயிட் பண்ணியும் கண்டிப்பாக போடணும்.
ம். ஓகே.
இல்லைங்க நான் போட்டு சில பேர்லாம் பார்த்தா ரொம்ப தேஞ்சிருந்தாலும் கூட உடனே அதை தூக்கி மாற்றிடலாம்.
ம் ம். மாற்றிடணும். ஓகே.
இது இது ஒரு பரிகாரமாக கூட நம்ம சொல்ல தேவையில்லை. இதுதான் வாழ்வியல் முறை, பரிகாரமாக கூட எடுத்துக்க வேண்டியதுதான்.
ம் ம்.
ஏன்னா அந்த இடத்துல அழுத்தம் இருக்கணும்.
ஓகே.
நல்லா நெருக்கி விட்டு அவங்க போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா குழந்தை பிறப்பு, அந்த கர்ப்பப்பை வந்து நல்லபடியாக இயங்கி குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது.
ம்.
நாங்கள் வருமானம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த பெருவிரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய விரலை வந்து ப்ரெஷர் பண்ணுறோம்.
ம். ஓகே. ஓகே.
அதே மாதிரி பின்னாடி இந்த கெண்டைக்கால் பின்னாடி இருக்கக்கூடிய பெருநரம்புன்னு சொல்லுவாங்க, சயாட்டிக்கா நரம்புன்னு சொல்லுவாங்க, அந்த நரம்புகளை வந்து பண்ண வேண்டியது இருக்குது.
ம். ஆமாம். ஓகே. ம். ம்.
பின்னாடி முதுகுல வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் முடியக்கூடிய இடத்துல வந்து அந்த டெயில் போன்னு சொல்லுவாங்க, டெயில் போன், அதை போன் முடிகிற இடம், அந்த இடத்துலையும் வந்து மூலாதாரம் அங்கே தான் இருக்குன்னு சொல்றது இல்லைங்களா?
ம். ஓகே. ம் ம். ஓகே.
மூலாதார சக்கரம் இயங்கக்கூடிய இடம்.
ம் ம் ம்.
ஏன்னா நம்மளுடைய உருவாக்கும் திறன், சிந்திக்கும் திறன், ஆற்றல் எல்லாமே அங்கே தான் இருக்குது.
ஓகே.
அதனால தான் சொல்றாங்க குண்டலினி மேலே ஏற்றுங்க, குண்டலினி மேலே ஏற்றினா ஞானம் கிடைக்குங்கிறாங்களே.
ஆமாம். ஆமாம்.
அந்த குண்டலினின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியை வந்து ப்ரெஷர் பண்ணும் பொழுதும் நல்லபடியாக இருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி உள்ளங்கையிலையும் கூட இருக்குங்க. இந்த உள்ளங்கையில கூட பார்த்தீங்கன்னா கரெக்டான இப்படி மூணுனா குழி விழுவும், அந்த இடத்துலையும் நம்ம கொடுக்கலாம், இந்த இடத்துலையும் கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி இப்படி எடுத்து வரும்போது வி ஷேப்பில் இருக்கும்.
ம். ஓகே.
இந்த வி ஷேப்பில் வந்து கரெக்டாக முடிகிற இடத்துலையும் நம்ம இப்படி இப்படி கொடுக்க கொடுக்க இந்த இடத்துல இப்படி ஒரு வி மாதிரி வரும்.
ஓகே.
வி மாதிரி வந்து நீங்கள் தள்ளிட்டே போனீங்கன்னா கரெக்டாக முடிகிற இடம் அந்த எட்ஜு, இந்த இடத்துல நீங்கள் கொடுக்கலாம்.
ஓகே.
இது கொடுக்க கொடுக்க நம்முடைய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகிட்டு நல்லபடியாக உடல் இயக்கம் நல்லபடியாக இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் செய்துட்டு அவங்க வந்து குழந்தை பிறப்புக்கான ப்ராசஸில் வந்து ஈடுபட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு விஷயங்க, நம்மளுடைய இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரும் இது காரணமாக இருக்குது.
ம். ஓகே.
ஒரு வீட்டுக்கு போனாலே எனக்கு அங்கே போனாலே பிடிக்கலைங்க, அங்கே எனக்கு வெளியில இருந்தால் கூட நல்லா இருக்கிறேன், அல்லது வேற இடத்துல இருந்தால் கூட நல்லா இருக்கிறேன், குறிப்பிட்ட அந்த இடத்துக்கு போனால் மட்டும் எனக்கு பிடிக்கவே இல்லை, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்குது, டென்ஷனாகவே இருக்கிற மாதிரி இருக்குது, சாப்பிடவே பிடிக்கலன்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ம். ம். ஆமாம்.
அது அங்கே இருக்கக்கூடிய ஆட்களோ அந்த வீடோ எதுவாக வேணா இருக்கலாம், முதல்ல அவங்களுடைய மனநிலை.
ஓகே. ம் ம் ம். ஓகே.
அப்போ இங்கே இங்கே வைத்தியம்ங்கிறது நோய்க்கு இல்லை, நோயாளிக்கா போச்சு.
ம். ம்.
அப்புறமா அவங்க என்ன சொல்ல வேண்டியது இருக்கு, தயவுசெய்து கொஞ்சம் இடம் மாறி இருங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே.
இப்போ ஏன் இது என்னன்னா, என்னோட அனுபவத்தில் நான் பார்க்குறேன், ரொம்ப வருஷமா குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்க, நான் என்ன சொல்றேன், உங்கள் குழந்தைக்கான ப்ராசஸை, குழந்தை பிறப்புக்கான ப்ராசஸை நீங்கள் உங்கள் வீட்டில இருந்து பண்ணாமல், உங்கள் மாமனார் வீட்டிலேருந்து பண்ணாமல் வெளியில இருந்தா போயிட்டு வாங்க.
ம். ஓகே.
கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஆச்சு அப்படின்னாலும் செகண்ட் ஹனிமூன் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறேன் நான்.
ம். ஓகே. ஓகே.
வெளியில இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த அந்த, ஏன்னா வீட்டுக்குள்ள வந்துட்டாலே ஒரு மாதிரியான மனம் இருக்கும், அந்த அந்த பொண்ணுக்கோ அல்லது இவருக்கோ வந்துடுது, ஒரு மாதிரி ஃப்ரீயா இல்லாத மாதிரி ஏதோ ஒன்று அவங்களுக்குள்ள இருக்கு, ஒரு ஃப்ரீயா இல்லை இருக்க முடியறதில்ல, வெளியில போயிட்டு வர சொல்றோம்.
ம் ம் ம். ஓகே. ம். ம்.
முக்கியமாக இந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே வந்து நீர்நிலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஆற்றங்கரையோ கடற்கரையோ இருக்கக்கூடிய பகுதி, ஒரு மாதிரி பசுமையாக இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் அவங்க குழந்தைக்காக வெயிட் பண்றவங்க இது மாதிரி இருந்துட்டு வந்தாங்க அப்படின்னா உடனே தங்குறதையும் நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்குறேங்க.
ம். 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 ஓகே சார். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணம்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தானே பண்றோம். இப்போ ஜாதகத்திலே வந்து தெரிஞ்சுக்க முடியாது இவங்களுக்கு வந்து டிலே தான் குழந்தை பிறக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு முதல்ல வந்து கணிக்க முடியாதா சார்?
நான் அப்படிதாங்க பார்க்குறேன்.
ஓகே
நான் வந்து என்னை என்கிட்ட வந்து மேட்சிங் பார்க்க வராங்க அப்படின்னா நான் வந்து ராசி நட்சத்திரம் பொறுத்து நான் பார்க்கறது இல்லை.
ஓகே.
அந்த மகரத்துக்கு இது பொருந்துமா, தனுசுக்கு இது அப்படிலாம் நான் பார்க்கறது இல்லைங்க.
ம். ஓகே.
ஏன் வந்து ரெண்டு ஜாதகத்தை வச்சு தான் நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதே நான் நிறைய பேருக்கு சொல்லிக்கிறேன், குழந்தை தாமதமாக தான் இருக்கும், அல்லது நீங்கள் மாற்று மருத்துவத்தின் மூலமாக தான் நீங்கள் குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படின்னு நம்ம அப்படியே ஓப்பனாகவே சொல்லிடுறது.
ம். ஓகே. ம்.
ஏன்னா இது முன்கூட்டியே சொல்லாததன் விளைவு ஜோசியருக்கு தெரியுங்க.
ஆ. ஆமாம்.
அவன் அந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும், தெரியாமலாம் இருக்கவே இருக்காது.
ஓகே. ஓகே.
நம்ம எல்லா ஜோதிடரையும் நம்ம வந்து சொல்றது இல்லை.
மோஸ்ட்லி நாங்கள் கேட்கறது இல்லையோ?
இல்லைங்க, கேட்டாலும் கேட்காட்டி சொல்ல வேண்டியது அவங்க கடமை தானே, அதுக்கு தானே வந்திருக்கிறோம்.
ஓகே.
இப்போ நீங்கள் எல்லா உங்களுக்கு கேட்க தெரியாம கூட இருக்கலாம், இது எப்படி கேட்குறதுன்னு தெரியாம இருக்கிறதா இங்க நிறைய பேர்.
ம். ம்.
நம்ம எல்லாமே சாமானியம் தானே, எல்லாருமே உங்களுக்கு ஜோதிடத்தை பற்றி தெரியாதனால தான் நீங்க ஜோசியிட்ட போறீங்க, அது தெரிஞ்சுன்னா எதுக்கு அவட்ட போறீங்க?
ஆமாம் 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 ஆமாம், உண்மைதான்.
அப்ப எப்படி கேட்க தெரியணும்னா கண்டிப்பா நீங்க அது எப்படி தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆர்வம் உங்களுக்கே வந்திருக்கும் இல்லைங்களா?
ஓகே.
அப்ப கேட்க தெரியாதனால அவர் சொல்ல அது இப்படி சொல்லி எந்த ஜோசியம் நான் தப்பிச்சுக்க விரும்பல, இருக்கிற ப்ளஸ் மைனஸை சொல்லி விட்டுறது பெட்ரு.
ம். ஓகே. ஓகே.
உன் ஜாதகத்துல இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க, அதனால நீங்க இது மாதிரி டிலே ஆகத்தான் குழந்தை பிறக்கும், நீங்க பார்த்துக்கோங்க.
ம். ஓகே.
ரெண்டாவது நான் ஏன் நான் வந்து ஓப்பனாக சொல்லிக்கிறது என்னன்னா, பெரும்பாலும் அந்த பொண்ணுக்கு பையனுக்கு பொருத்தம் பார்க்கறத விட மாமியார் மருமகளுக்கு தான் பொருத்தம் பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லைங்களா?
ம். ஓகே. ம்.
ஏன்னா இவங்க வாழ்க்கையை அவங்க டிசைட் பண்றாங்க.
ம். ஓகே.
அந்த அதே மாதிரி இவங்க மாமியார் அப்படித்தான், இவங்களும் சும்மா இல்லை, ரெண்டு பேருமே எதையாவது ஒரு காரணத்துல இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ஓகே.
அப்ப ஒரு சில பெண்கள் ஜாதகத்துல சூரியன் பவராகவோ செவ்வாய் பவரா இருந்துச்சுன்னா அவங்க கூட்டு குடும்பத்துல போறதில்லை.
ம்.
கூட்டு குடும்பம் என்ன சொல்றாங்க, மாமியார் அந்த வீட்டுல இருக்கிறது விரும்புறது இல்லை.
ஓகே. மாமியார் மா ஓகே.
அப்ப இப்படி ஆள்லாம் நான் அவங்கள்ட்டே சொல்லிடுறது, பையனோட அம்மாட்டியே கல்யாணம் முடிச்சிருந்து தயவு செய்து அவங்களை தனியா வச்சிருங்கன்னு நான் சொல்லிடுவேன்.
ம். ஓகே.
நாளைக்கு பிரச்சனையாகி மூஞ்சி மோர் இழுத்துட்டு வெளியில போறதுக்கு திருப்தி அளிப்பில்லை.
ம். ம்.
நாளைக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லும், என் மாமியார் மாதிரி ஒரு தங்கமான பொம்பளை உலகத்திலேயே கிடையாது, கல்யாணம் நடத்தினாலே என்னை தண்ணி கொடுத்து வச்சிருச்சு, என் என் லைஃப்ல எதுவுமே தலையிடுறது இல்லை, அது பாட்டு அது வேலையை பார்க்குது, எனக்கு ஏதாவது ஒன்றா செய்யுது, அந்த மாதிரி இழுத்துக்கணும்.
ம். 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 ம்.
ஏன்னா நான் கண்டிப்பா வந்து உங்க அம்மா வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு தேவையில்லாத இவருக்கும் ப்ரெஷர் போடுது இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி ஆட்கள் நம்ம சொல்லிடுறது.
ஓகே.
குரு சனி சேர்ந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க ஒரு ஜாதகத்துல, அந்த பொண்ணுக்கு அனுசரிச்சு போயிடுறாங்க.
ம். ஓகே.
மாமியார் என்னமா டார்ச்சர் பண்ணாலும் அவங்க அனுசரிச்சு போறதையும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா?
ம். ம். ஓகே. ம்.
ஏன்னா மாமியார் வந்துட்டு எல்லா மாமியார் கொடுமைப்படுத்தும் விரும்புறது இல்லை, ஆனா தான் இடம் பறி போயிடுதாங்க, தனக்கான இது பறி போயிட்டு ஒரு பொண்ணு வேற ஒரு புதுசாக ஒரு பொண்ணு வந்துருச்சாங்கன்னு அவனால ஏற்றுக்க முடியாது.
ம். ஆமாம், கரெக்ட். ஆமாம்.
என்னதான் இருந்தாலும் அந்த பதவிக்கான பவர் அப்பப்ப அந்த அம்மா காட்டிட்டு தான் இருக்கும்.
ஓகே.
அவங்கள்ட்ட ஓப்பனாக சொல்லிடுறது, நீங்க கொஞ்சம் விலகி இருங்க, நல்லது கிடனா போய் பார்த்துட்டு வாங்க, அவங்களுக்கான வாழ்க்கையை வாழ விடுங்க, அவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுங்கன்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்ப செவ்வாய் பவராக இருக்கிறவங்க தயவு செய்து தனி கொடுத்தனை வச்சிருங்க இப்படின்னே நான் சொல்லிடுறதுங்க.
ஓகே. ஓகே.
அப்போ மேட்சிங் பார்க்க வர்றவங்க அது எந்த ஜோதிடராக இருந்தாலும் சரி, இதன் மூலமாக நான் சொல்ல வேண்டியது, உங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதம்னு உங்க நீங்கள் உங்ககிட்ட வர்ற ஜோ ஜாதகருடைய கண்டுபிடிச்சிங்கன்னா அவங்க பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, அவங்க ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டி நீங்கள் சொல்லிடுங்க.
ம். ம். ஓகே.
ஏன்னா இது என்ன எழுதுனாங்க, இதனால அவங்களுக்குள்ள மன உளைச்சல் ஆகி சில பேர் பிரிஞ்சிடுறாங்க இல்லைங்களா, விவாகரத்து வரைக்கும் போயிடுது.
ஆ. ஓகே. ஆமாம்.
இது ஒரு வார்த்தை முன்கூட்டி சொல்லிட்டா அன்னைக்கே சொன்னார் அவரு, ஆமா அப்படித்தான் ஆகிட்டு இருக்கு, அப்ப நம்ம முறையா ட்ரீட்மெண்ட் பார்ப்போம்.
ம். ம்.
இங்கே குழந்தை பிறப்பு தாமதம் உடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த பொண்ணை தான் நம்ம குறை சொல்றோம்.
ஆமாம்.
இவருக்கு என்ன பிரச்சனைங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது, சொல்லவும் சொல்றது இல்லை, கூப்பிட்டாலும் நிறைய பேர் ஒத்துக்கிறது இல்லை, அதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவே மாட்டேங்கிறாங்க.
ஆமாம். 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 ஆமாம்.
அப்போ ஈஸியாக பொம்பளை பிள்ளைய குறை சொல்லிடுவோம், நம்ம வாய் அப்படி டிசைன் பண்ணிக்கிறாங்க போல் இருக்கு.
ம்.
அப்போ அது அவங்க மட்டுமா காரணம் குழந்தை பிறப்புக்கு லேட் ஆகுறதுக்கு?
இல்லை.
இது ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ஆமாம்.
பிரச்சனை யார் மேலே வேணா இருக்கலாம். அப்போ இங்கே யாரு குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, உன்னாலதான் குழந்தை லேட்டு என்ன அது இல்லை, யாருனால லேட்டுனாலும் சிக்கல் நமக்கு தானே.
ஓகே. ஆமாம்.
அப்போ என்ன பிரச்சனைங்கிறத பார்த்து சரி பண்ண வேண்டியது நம்ம கடமையை தவிர என்னால ஒண்ணுமே இல்லை, இது தப்பிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஆமாம்.
அப்போ குழந்தைக்காக லேட் ஆகுது அப்படின்னு இருந்துச்சுன்னா நான் சொன்ன இந்த அமைப்புகளில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை தாமதம் ஆகுதுங்க.
ஓகே.
ஒருவேளை இப்படி இருக்கவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து மிஸ்கரேஜ் ஆகிட்டு தான் குழந்தை பிறக்குது.
ஓகே.
ஒருவேளை இப்படி இருக்கவங்களுக்கு குழந்தை தங்கிருச்சு அப்படின்னு மிஸ்கரேஜ் ஆகும். அப்படி ஆச்சுன்னா யாரும் கவலைப்படாதீங்க, அடுத்து உங்களுக்கு நல்லபடியாக பிறக்கும், நம்ம தைரியம் சொல்ல வேண்டியதாக இருக்கு.
Okay. Okay. Okay sir, ரொம்ப சிறப்பாக வந்து ஜோதிட ரீதியாகவும் சரி மருத்துவ ரீதியாகவும் வந்து டிலேட் பிரெக்னன்சியோ பிரெக்னன்சி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்க்கும் வந்து ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம நேயர்களுக்காக கொடுத்துருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி. நன்றி.